Welcome student. இன்றைக்கு நம்ம அறிவியலில் 4ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் அலகு 2ல் பருப்பொருள் மற்றும் பொருட்கள் இந்த பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே முதலாம் பாடம் நம்ம படித்து முடிச்சிட்டோம். இந்த பாடத்தில் உங்களுக்கு என்ன தெரியணும்னா, ஒளி கசியும் பொருட்கள், ஒளி புகும், ஒளி புகா பொருட்கள். இதில் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பொருள் எதனால் ஆனது, இதை அப்படி பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க, இது நெகிழியா, களிமண்ணா, கண்ணாடியா, மரமானு கேட்டிருக்கு. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக என்ன செய்யுங்க, எழுதிக்கிடுங்க. இந்த பொருட்களை இணைங்க. ஒரே மாதிரியான பொருட்கள், அதாவது நெகிழி பொருட்கள், மரப்பொருட்கள், ரப்பர் பொருட்கள் இருக்குது, நினச்சிருங்க. அடுத்தது பொருட்களின் பண்புகள். கடினமான பொருட்கள். கடினமான பொருட்கள் அப்படின்னா என்னென்னா, எளிதில் வெட்டவோ வளைக்கவோ கீறலை ஏற்படுத்த முடியாது. எதெல்லாம்? செங்கல், எலும்பு, எஃகு. எஃகுனா இரும்பு. மென்மையான பொருட்கள் அப்படின்னா என்னது? இது வந்து எளிதில் அழுத்தலாம், வெட்டலாம். பஞ்சு, களிமண், தோல். இப்போ பாருங்கள், மரக்கட்டை என்ன பொருள்? கடினமான, அழிப்பான் மென்மையான, பருத்தி மென்மையான. பளபளப்பான பொருள்னால் மங்கலான பொருட்கள். அதாவது இது வந்து எதுனா மெழுகுவர்த்தி, காகிதம், சணல், பளபளப்பான பொருட்கள். அதாவது ஒரு எஃகு, தங்கம், வைரம் வந்து பளபளப்பான பொருள். மங்கலான பொருள் வந்து காகிதத்தாள், சணல் பை. அடுத்து சொரசொரப்பான பொருட்கள் வந்து வழுவழுப்பான பொருட்கள். அதாவது மேடு பள்ளங்கள் உடைய பொருள் வந்து சொரசொரப்பான பொருள். தளம் வந்து எப்படி இருக்கும்? மேடு பள்ளம் இல்லாமல் இருக்கும். அது வந்து வளவளப்பான பொருட்கள். கண்ணாடி, பட்டு துணி. இதில் இருக்கும்போது கரெக்டாக பாருங்கள். அடுத்து நெகிழ்வுத்தன்மை. நெகிழ்வுத்தன்மைனா எளிதில் வளைக்கவோ நீட்டவோ முடியும். நெகிழ்வுத்தன்மை அற்றதுன்னா இதை வந்து என்ன செய்ய முடியாது, வளைக்க நீட்ட. இப்போ மின் கம்பி, ரப்பர் வளையத்தெல்லாம் வளைக்கலாம். குச்சி, மர அளவுகள், கல்லெல்லாம் வளைக்க முடியாது, என்ன செய்யும், டப்புன்னு உடஞ்சிரும். அடுத்தது ஒளி கசியும் பொருள், ஒளி புகும், ஒளி புகா பொருள். பாருங்கள், ஒளி புகும் பொருள் வந்து என்னென்னா, ஒளியை வந்து தண்ணிக்குள்ளே ஏற்றுக்கிடும். இப்படி ஏற்கும்போது அடுத்த பக்கம் பார்க்கும்போது தெரியும். காற்று, கண்ணாடி, தூய நீர். இப்போ அந்த கண்ணாடி பாட்டிலுக்கு அடுத்தால உள்ள பொருள் நமக்கு என்ன செய்யும், தெளிவாக தெரியும். இதுக்கு தான் பேர் ஒளி புகும் பொருள். ஒளி கசியும் பொருள்னால் என்னென்னா, அது சரியாக தெரியாது, பாதி தெரியும். அதான் பிளாஸ்டிக் பை, இந்த காகிதம், பனி, எண்ணெய், இது வந்து பாதி மீதி தெரியாது. இது வந்து ஒளி கசியும் பொருட்கள்.
அடுத்து ஒளி புகா பொருட்கள். இதில் வந்து ஒளி போகாது, அடுத்த பக்கம் நமக்கு தெரியாது. இப்போ ஒரு மரக்கட்டை இருக்குன்னா அந்த பக்கம் இருந்து பார்த்தா அந்த பக்கம் தெரியாது, ஒளி பேட்டரி அடிக்கும்போது தெரியாது. இதுதான் மரம், கல், உலோகங்கள். அடுத்து இதில் வந்து உங்கள் பேர் எழுதிக்கணும், இதில் வகுப்பு போட்டுக்கிடணும், இதில் பேர் தேதி போட்டு இந்த இதை எழுதணும். நீங்கள் ஒளி புகும் பொருட்கள் வந்து ஒளியை என்ன செய்யும், ஒளி கசியும் பொருட்கள் ஒளியை என்ன செய்யும், ஒளி புகா பொருட்கள் என்ன செய்யும். அடுத்து இந்த படம் கொடுத்துருக்கு. இந்த படம் ஒளி புகா பொருளா ஒளி கசியும் பொருளான்னு நீங்கள் வச்சுக்கணும். அடுத்து ஒளி மூலம். ஒளி மூலம் நான் ஒளியை கொடுக்கும் பொருட்கள் ஒளி மூலம். இதான் மின்விளக்கு, சூரியன், விளக்கு, ஒளியை கொடுக்கக்கூடிய எல்லாமே ஒளி மூலம். ஒளி எதிரொலிப்புனா இப்போ கண்ணாடியில் வந்து ஒளி பட்டு அடுத்த பக்கம் அந்த ஒளி வந்து திருப்பி அனுப்பப்படும். அந்த கண்ணாடியில் கிளார் அடிக்கும்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஒளி எதிரொலிப்பு. அடுத்து கண்ணாடி பார்த்தோன்னே நமக்கு வந்து என்ன செய்யும், அந்த பிம்பம் நமக்கு முகம் அப்படி தெரியும், அது நாம் பிம்பங்கள்னு சொல்லுவோம். இந்த இருக்கா கண்ணாடியில் வந்து ஒளியை பட்டோடனே ஒளி திருப்ப அனுப்பப்படுது. நம்ம ஏற்கனவே வகுப்பில் பிள்ளைகள் வந்து கண்ணாடியை வச்சு இந்த சூரிய ஒளியில் வச்சோடனே ரிட்டர்ன் அடிக்கும், அதுதான் ஒளி எதிரொலிப்பு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் சூரிய ஒளி இல்லாட்டாலும் பரவாயில்ல, இப்போ டார்ச் லைட் வச்சு கண்ணாடியில் வச்சு அடித்து இந்த இதை பார்க்கலாம். இதுதான் ஒளி எதிரொலிப்பு. அடுத்து பொருந்தாததை கண்டுபிடிங்க. இதை செங்கல், கயிறு, பட்டு துணியில் வந்து இதெல்லாம் சொரசொரப்பான பொருள், இது வளவளப்பான பொருள். அது மாதிரி இது வந்து இது வளையும் தன்மையுடையது, இது வளையும் தன்மை பொருள். இது வந்து ஒளி மூலம், இது ஒளி மூலம் இல்லை. இது வந்து நீரை உறிஞ்சிக்கிடும் ஸ்பாஞ்சு, இதெல்லாம் நீரை நினச்சாது முடியாது. கண்ணாடி புட்டி வந்து மற்றெல்லாம் மரப்பொருள், இது வந்து கண்ணாடி. அதே மாதிரி கோடிட்டு எடுத்து நிரப்புக, பொறுத்துக. சரியா தவறா? அடுத்த கொஸ்டின் ஆன்சர் எழுதியிருக்கேன்னா இதை பார்த்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கிடுங்க. இது ஃபஸ்ட்டு கொஸ்டின், இது செகண்டு, அந்த புக்கில் உங்களுக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே ஒளி புகும் பொருள், ஒளி புகா பொருள் கொடுத்துருக்காங்க. அதில் இதில் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து இதில் எழுதணும். ஓகே ஸ்டூடெண்ட், இந்த பாடம் இதோட முடியுது. நம்ம அடுத்த பாடத்தில் அடுத்த வீடியோவில் சந்திப்போமா?